தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்தில் கலந்து கொண்ட Chandrababu Naidu ஆந்திரா திரும்பியிருக்கிறார். நேற்று இரவு ஆந்திரா திரும்பிய பிறகு தெலுங்கு தேச கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடந்துள்ளது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அவர் மோடியிடம் வைத்த கோரிக்கைகள் குறித்த செய்திகள்தான் வைரலாகி வருகிறது.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.
நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றியை பாஜக அடையவில்லை. 400 தொகுதிகளில் வெற்றி நிச்சயம் என நம்பியிருந்த பாஜகவுக்கு கூட்டணியுடன் சேர்ந்து கிடைத்தது என்னவோ 292 இடங்கள்தான். இதனால் Chandrababu Naidu நிதிஷ்குமாரின் ஆதரவை நாடியது பாஜக. மத்திய அரசில் சுமார் 20 ஆண்டுகளுக்கு பின் அங்கம் வகிக்க இருப்பதால் இந்த வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடிவெடுத்துள்ளார் Chandrababu Naidu. அவர் ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசத்தின் முதலமைச்சராக இருந்தபோதுதான் ஆந்திராவில் இருந்து தெலுங்கானா பிரிக்கப்பட்டது. அதன் பின்பாக ஆந்திராவிற்கு அமராவதியை தலைநகராக கட்டமைக்க முயற்சி செய்து அதற்கான கட்டமைப்புகளை Chandrababu Naidu ஏற்படுத்தி வந்தார். அந்த சூழலில்தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு கடந்த 10 ஆண்டுகளாக ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் அமராவதியை கண்டு கொள்ளாமல் விஜயவாடாவை தலைநகராக்க முனைப்பு காட்டி அதற்கான ஏற்பாடுகளை செய்து வந்தார். 10 ஆண்டுகளுக்கு பின்பாக மீண்டும் ஆட்சியை பிடித்திருக்கும் Chandrababu Naidu அமராவதியை மீண்டும் தலைநகராக மாற்ற முடிவு செய்திருப்பதாகவும் இதற்கான நிதி உதவிகளை மத்திய அரசிடம் முதல் கோரிக்கையாக வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. பாஜக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு கைமாறாக துணை சபாநாயகர், 2 கேபினெட் அமைச்சர்கள் மற்றும் இணை அமைச்சர் பதவிகள், குறிப்பாக மருத்துவத்துறை மற்றும் விவசாயத்துறையை Chandrababu Naidu கேட்டுள்ளாராம். அதேபோல ஜல்சக்தி துறையில் இணையமைச்சர் பதவியும் கேட்டிருக்கிறாராம். ஆந்திர மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து போன்ற மிக முக்கிய கோரிக்கைகளை Chandrababu Naidu முன்வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆந்திராவில் ஆட்சியை பிடித்துள்ள Chandrababu Naidu தனது பதவியேற்பு தேதியை பிரதமர் வரவேற்பு விழாவுக்காக மாற்றியுள்ளார். Chandrababu Naidu ஜூன் 12ஆம் தேதி முதலமைச்சராக பதவியேற்க உள்ளார். Chandrababu Naidu ஜூன் 8 பதவியேற்கவிருந்த நிலையில் பிரதமர் மோடிக்காக அந்த தேதியை மாற்றியுள்ளார். ஜூன் 8ஆம் தேதி பிரதமராக மோடி பதவியேற்கும் விழாவில் Chandrababu Naidu பங்கேற்க உள்ளதால் இந்த மாற்றம் நிகழ்ந்துள்ளது. இதனால் பாஜகவுக்கு ஆதரவு கொடுப்பதில் படு தீவிரமாக Chandrababu Naidu உள்ளார். தனது பதவியேற்பையே தள்ளி வைக்கும் அளவிற்கு முடிவெடுத்துள்ளார். சந்திரபாபு நாயுடுவின் கோரிக்கைகளை பாஜக கூட்டணி ஏற்குமா, அடுத்து என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.